வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். Vijay Sethupathi nithiyamenon நடித்துள்ள தலைவன் தலைவி படத்திற்கு 25ஆம் தேதி உள்ளது. இந்த படத்திற்கு யு/ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. இயக்குனர் பாண்டியராஜ் இயக்கத்தில் நடிகர் Vijay Sethupathi நடிப்பில் உருவாகியுள்ள படம் தலைவன் தலைவி. இது Vijay Sethupathi-யின் 52வது படமாகும். சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரித்துள்ள இந்த படத்தில் nithiyamenon கதாநாயகியாக நடித்துள்ளார். மேலும் யோகி பாபு, பாபா பாஸ்கர் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. குடும்பத்தின் பின்னணியை கதையாக வைத்து உருவாகியுள்ள இந்த படம் வருகின்ற 25ஆம் தேதி வெளியாக உள்ளது. Vijay Sethupathi, Pandiraj இருவரும் முதல் முறையாக இணைந்துள்ளதால் இந்த படத்திற்கு ரசிகர்களுக்கிடையே பெரும் எதிர்பார்ப்பு ஆர்வமாக உள்ளது. இந்த படத்தில் Vijay Sethupathi புரோட்டா மாஸ்டராக நடித்துள்ளார். இதற்கிடையில் இந்த படத்தின் ட்ரெய்லர் நேற்று வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் தணிக்கை வாரியம் தலைவன் தலைவி படத்திற்கு யு/ஏ சான்றிதழ் வழங்கியுள்ளது. மேலும் இப்படத்தின் ரன்னிங் டைம் 2 மணி நேரம் 20 நிமிடங்கள் கொண்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் நம் செய்திகள் முடிவடைகின்றது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள NP News Tamil-ஐ subscribe பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.